கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா சந்தோஷத்தை நிறைவாய் பெற்றுக்கொள்வீர்கள். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் இந்த உலகத்தில் சந்தோஷம் இருக்கான்னா இல்லை. நினைச்ச சந்தோஷம் இருக்கான்னா இல்லை. நம்ம சந்தோஷத்தில் அதிக நேரம் இருக்கிறோமா, துக்கத்தில் அதிக நேரம் இருக்கிறோன்னா கேட்டால் எல்லாரும் துக்கத்தில் வேதனையில் தான் ரொம்ப நாட்கள் இருக்கிறோம். சந்தோஷம் கொஞ்சம் கொஞ்ச நேரம். ஒரு காரியம் தெரியுமா, நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் உலகத்துக்கு பிடிக்காது. நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு பிடிக்காது. நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் பிசாசுக்கு பிடிக்காது. ஆனால் உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி கர்த்தர் உதவி செய்வார். வேதம் சொல்கிறது, யோவான் பதினாறு இருபத்தி நாலு வாசித்து பாருங்க. சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் என்ன கேட்டாலும் உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு உலகம் உங்களை துக்கப்படுத்தலாம், உலகம் உங்களை காயப்படுத்தலாம். ஆனால் ஆண்டவர் அந்த துக்கத்தையும் காயத்தையும் சந்தோஷமாய் மாற்றுகிற தேவன். யோவான் பதினாறு இருபது வாசித்து பாருங்க. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகம் சந்தோஷப்படும். எப்பவுமே நீங்கள் அழும் பொழுது, நீங்கள் புலம்பும் பொழுது, நீங்கள் காயப்படுத்தப்படும் பொழுது பக்கத்தில் இருக்கிற உலகம் மனிதர்கள் எல்லாம் சந்தோஷப்படுவாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இப்போ இது வரைக்கும் யார் யாரெல்லாம் துக்கத்தோட வேதனையோட கவலையோடு இருக்கீங்களோ அத்தனைவருடைய வாழ்க்கையிலையும் சந்தோஷம், நிறைவான சந்தோஷத்தை கர்த்தர் கொடுக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். எனக்கு ஒரு சின்ன காரியம், சந்தோஷமாக இருக்கணும், நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படி மட்டும் நீங்கள் தீர்மானம் பண்ணிட்டீங்க, உங்கள் சந்தோஷம் பிசாசாலையும் தடுக்க முடியாது, மனுஷங்களாலையும் தடுக்க முடியாது. அதுக்கு ஒரு வசனம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். அந்த வசனத்தை பிரயாசப்படுங்க. என்ன வசனம்னா ரோமர் பன்னிரெண்டு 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 ஈஸியாக மனசுகளை தங்கிடல. ரோமர் பன்னிரெண்டு பன்னிரெண்டு, நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள். எத்தனை பேர் கர்த்தரை நம்புறீங்க? மனுஷனை கூட நம்ம அதிகமாக நம்புகிறோம்ல.
ஒரு ஐயா சொன்னாங்க, ஐயா என் மக கல்யாணத்துக்கு ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னான். எனக்கு இருந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை, அளவே இல்லை. நான் எல்லாத்துட்டையும் போய் சொல்லிட்டேன், என் மக கல்யாணம் நடக்க போகுது, மகளுக்கு மாப்பிள்ளையை பார்த்தாச்சு, இவ்வளவு பணம் இவ்வளவு ரொக்கம் எல்லாம் பேசியாச்சு. அவர் சொன்னார், உங்கள் மக கல்யாணத்துக்கு நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசி ஒரு மாதம் தான் இருக்கும் சொல்கிறாரு, என் பிஸ்னஸில் லாஸ் ஆகிட்டு என்னால் ஹெல்ப் பண்ண முடியாது, என் சந்தோஷம் போயிட்டு எப்படி கல்யாணத்தை நடத்துவேன், துக்கம் சொல்ல முடியாத துக்கம். ஆனால் நான் ஆண்டவரை நோக்கி பார்த்தேன், ஆண்டவரை இறுக பிடித்துக்கொண்டேன். நம்பிக்கை, என் இயேசு மேலே நம்பிக்கை, நம்பிக்கையில் சந்தோஷமாக இருந்தேன். இந்த பன்னெண்டு பன்னிரெண்டு பன்னிரெண்டு தான் என் சந்தோஷம். நான் சொன்னேன், நான் நம்பி இருக்கிற மனுஷனை அல்ல, என் தேவன். ஐயா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, மீதி எடுக்க கர்த்தர் உதவி செய்தார். நல்லபடியாக முடிஞ்சு மீதி எடுக்க உதவி செய்ய சந்தோஷம் நிறைவாக இருக்கும். சந்தோஷத்தில் ஏமேன் எப்பொழுதும் கர்த்தருக்குள்ள சந்தோஷமாக இருங்க. இரட்டிப்பான நன்மையை கர்த்தர் தருவா. உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்துக்கு மேல் ஆசீர்வாதத்தை கொடுப்பா. ஜெபிக்கலாமா? தகப்பனே தகப்பனே சந்தோஷத்தில் நிறைவாக இருக்க உதவி செய்யுங்க. நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனில் பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.